அந்த நேரத்தில் அங்கிருந்து டிரைவர் ரவி ஓடி வருகிறார். யாரோ கேட்டுக்கொண்டு, இன்னும் பேட்டி முடியவில்லையா, இன்னும் யாருக்கு பேட்டி என்று நினைக்கிறேன். டிரைவர் ரவி ஓடி ஓடி வந்து என்ன சொல்றார், visirishankar நீங்கள் இங்கேயா இருக்கிறீர்கள், பகவான் உங்களை கூப்பிடுகிறார், வாருங்கள் ஓடி அப்படின்னு. அவரும் காலதாமதமாகிவிட்டதால் அவர் என்னை வேகமாக கூட நான் அஞ்சு நடங்கி ஓட்டமும் நடையுமாக பகவான் நான் பகவானிடம் சந்திக்க வேண்டும் என்று எந்த பெயரோ எதுவும் அன்று கொடுக்கவில்லை. ஆனால் பகவான் உங்களை கூப்பிடாங்க. நான் நேரம் ஓடி போனேன். ரவி பாதியில் கார் எடுக்க போயிட்டார். அங்கு பார்க்கிறேன், பகவான் மட்டும் அந்த சேரில் தனியாக உட்காந்துருக்காங்க. அருமையான சுட்டெரிக்கின்ற வெயில், tiruvannamalai யுடைய வெயில். சுவாமிகிட்டேருந்து ஒரு பத்தடியில் நான் போய் நிற்கிறேன். ரெண்டு கைகளையும் கூப்பிய வண்ணம். என்னுடைய காலால் அந்த தரையில் நிற்க முடியல. tiruvannamalai வெயில் தகிக்கிறது. நான் ஒரு முப்பத்தி ஆறு வயது இளைஞன், அப்போ முப்பத்தி ரெண்டு முப்பத்தாறு வயது இருக்கணும். அப்போ என்னால் வந்து காலை தரையில் வைக்க முடியல. அப்படி கொய்யுது. அங்கே பார்க்குறேன், அந்த கருணை தெய்வத்தினுடைய ரெண்டு கால்களும் எழுபத்தைந்து எண்பது வயதான அந்த தெய்வம் தன் இரண்டு கால்களையும் அதே சுடுகின்ற தரையிலே வைத்து ஆகா கழிந்த ஒரு மணி நேரமாக எத்தனை பேருக்கு பேட்டி கொடுத்தார். பகவானுடைய கால் tiruvannamalai.